இந்த அமெரிக்காக்காரங்க என்ன பண்ணுவானா, எதா இருந்தாலும் தான் பெருசா செய்யறதா பேசிக்குவானா. அவனுடைய எங்கள்கிட்ட பெருசா லைப்ரரி இருக்குது, பெருசா ஏர்போர்ட் இருக்குது, நாங்க பெருசா கப்பலை கட்டியிருக்கிறோம், இது மாதிரி எதா இருந்தாலும் பெருசு பெருசுன்னு பீத்திக்கிறது. அதுல ஒரு ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி ரெண்டு நோயாளியை நிக்கிறாங்க. அதுல ஒரு நோயாளி இன்னொரு நோயாளிகிட்ட சொல்றான், நான் பெரிய டாக்டரை பார்த்துட்டேன், எனக்கு வந்துக்கிற பெரிய சீக்கான் அப்படின்னு. நம்ம நாடு வந்து ரொம்ப மூத்த நாடு. நம்ம தமிழ் சமுதாயம் உலகத்துல மூத்த சமுதாயம். 40,000 வருஷமா இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு இப்ப வரலாறு சொல்லிடுது. தோண்டியதெல்லாம் தோண்டி எடுத்து சொல்லிட்டாங்க. ஒரு 5000 வருஷமா எவனுக்கு ஈடு இல்லாத ஒரு வாழ்க்கை இங்க வாழ்ந்துட்டோம். சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு மூத்த சமுதாயம் இந்த சமுதாயம். சிந்து சமவெளி நாகரிகமே தமிழ் நாகரிகம். இப்ப நம்மள்ட்ட இருந்து கத்துக்கிறது தான் உலகத்துல ஏகப்பட்டது இருக்குது. நம்ம வேற எவன்ட்டோ கத்துக்க முயற்சி பண்ணி அதனுடைய விளைவா நம்ம எல்லா சங்கடத்தையும் அனுபவிச்சுட்டே இருக்கிறோம்.